ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான மிக மிக முக்கியமான ஒரு விவாதம் சட்டமன்றத்தில் சட் சட்டமன்ற கூட்டத்தொடரில் வந்து நடந்திருக்கு. எதிர்க்கட்சிகள் சரமாரி கேள்வி எழுப்பியிருக்காங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அதற்கு பதிலளிச்சிருக்காரு மற்றும் அதிரடி அறிவிப்புகள் கொடுத்திருக்காரு. அது என்னங்கிறது முழுசாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்ன முதல்ல என்ன விவாதம் நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடைசியாக சில விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அதிக பள்ளி கட்டடங்கள் எந்த ஆட்சியில் கட்டப்பட்டன? சட்டசபையில் விவாதம் நடந்திருக்கு. சட்டசபையில் பட்ஜெட்டின் மீது நடந்த விவாதம். பட்ஜெட் ஃபஸ்ட்டு தாக்கல் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அந்த மீது விவாதம் நடக்கும். அப்போ அதிமுகவினுடைய செல்லூர் ராஜு என்ன கேட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பள்ளிகளை மேம்படுத்தும் பணிகள் ஐந்தாண்டுகளில் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. கடந்த ஆண்டு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இப்போது ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் பெரும்பாலான பள்ளி கட்டடங்கள் சேதமடைந்துள்ளதால் மரத்தடியில் பாடம் எடுக்கும் அவலநிலை ஏற்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என்ன பதிலடி கொடுத்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, புதிய வகுப்பறை கட்டடங்கள் தொடர்ந்து கட்டப்பட்டு வருகின்றன. காமராஜர் காலத்தில் துவங்கிய பள்ளிகளை எல்லாம் அழகான பள்ளிகளாக உருவாக்கியுள்ளோம். அதற்கு அமைச்சர் பெரியசாமி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோன்னா, பத்து ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில் எவ்வளவு பள்ளி கட்டடங்கள் கட்டப்பட்டன என்று சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கையில் புள்ளி விவரங்கள் இல்லை, நாளை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக ஆட்சியில் தான் ஆரம்ப பள்ளி, நடுநிலை பள்ளிகள் தரம் உயர்த்தப்பட்டன, நிறைய பள்ளி கட்டடங்களை கட்டி கொடுத்துள்ளோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன பதிலடி கொடுத்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் பதினெட்டாயிரம் வகுப்பறைகள் கட்டித்தரப்படும். இதுவரை ஏழாயிரத்தி ஐநூறு பள்ளி கட்டடங்கள் முதல்வரால் திறந்து வைக்கப்பட்டுள்ளன. பொதுப்பணி, ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர்கள் போட்டி போட்டு கட்டிட கட்டுமான பணிகளை மேற்கொண்டு வருகின்றன. இதை நீங்கள் பாராட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி விவாதம் நடந்திருக்கு. இதில் முக்கியமான குறிப்பிடக்கூடிய விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, பொதுப்பணி, ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர்கள் போட்டி போட்டுக்கொண்டு கட்டுமான பணிகளை மேற்கொள்கின்றன. இதில் ஆசிரியர்கள் எழுப்பக்கூடிய கேள்வி என்னென்னா, போட்டி போட்டு கட்டுமான பணிகளை மேற்கொள்கிறீங்க, போட்டி போட்டு ஏன் ஆசிரியர் நியமனங்களை மேற்கொள்றதில்ல? கட்டிடங்கள் மட்டுமே மாணவர்களுடைய கல்வியை உயர்த்துமா? எவ்வளவோ ஆசிரியர் பணியிடங்கள் இருக்குது, ஆனால் குறைவான ஆசிரியர் பணியிடங்கள் மட்டுமே இப்போ டிஆர்பியினுடைய ஆனுவல் பிளானரில் வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து ஆசிரியர்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.